Hi friends, welcome to J S Samayal. நம்ம சேனலில் இன்றைக்கி கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷல் அவல் லட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப சாஃப்டாகவும் சீக்கிரமாகவும் செஞ்சு முடிச்சிடலாம் இந்த லட்டு. இது பண்ணுறதுக்காக நான் இன்றைக்கி ஒரு கப்பு சிகப்பு அவலும் ஒரு கப்பு வெள்ளை அவலும் எடுத்திருக்கேன். இது வந்து கெட்டி அவல் தான், நீங்கள் லேஸ் அவல் கூட எடுத்துக்கலாம். இதை வந்து லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். இப்போது அடுப்பில் கடாய் வச்சுட்டு அவல் வறுக்கிறதுக்கு முன்னாடி ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு முந்திரி திராட்சை வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு லைட்டாக வறுத்துட்டு எடுத்துக்கோங்க. இந்த முந்திரி திராட்சை வறுத்து எடுத்துகிட்டு அதே நெய்யில் நம்ம அவல் வறுத்துக்கலாம். அவ்வளோதான், இது வறுபட்டுருச்சு. இது ஒரு பட்டில் மாற்றி வச்சுருங்க. இப்போது அதே நெய்யில் நம்ம எடுத்து வச்சுருந்த அவல் சேர்த்துக்கலாம். வெள்ளை அவல் சிகப்பு அவல் ரெண்டுத்தையும் ஒன்றாவே சேர்த்து அடுப்பை சிம்மில் வச்சுட்டு வறுத்துக்கோங்க. அவல் வந்து வறுக்கிறதுக்கு முன்னாடி சப்ப சப்பையாக இருக்கும். நல்லா வறுப்பட்டதுக்கு அப்புறமா பொரி மாதிரி நல்லா உப்பி வந்துடும். அந்த அளவுக்கு நல்லா வறுக்கணும். அது கூடவே சிகப்பு அவலையும் சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாம். நான் இன்றைக்கி சிகப்பு அவலும் வெள்ளை அவலும் ரெண்டும் எடுத்திருக்கேன். நீங்கள் எதுவும் வெள்ளை அவலோ இல்லை சிகப்பு அவலோ தனித்தனியாக கூட வெறும் வெள்ளை அவலோ சேர்த்து பண்ணுறதா இருந்தால் கூட பண்ணிக்கலாம். அவ்வளோதான், அவல் நல்லா வறுபட்டுருச்சு. இது ஒரு தட்டில் மாற்றி வச்சுக்கலாம். கையில் எடுத்து பார்த்தா தெரியும் உங்களுக்கு, நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அவ்வளோதான், இது ஒரு தட்டில் மாற்றிட்டு இப்போ அதே கடாயில் நான் மீடியம் சைஸில் ஒரு சின்னதாக கொப்பரை தேங்காவை மிக்சி ஜாரில் இந்த மாதிரி பொடி பண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் கொப்பரை தேங்காய் இல்லைன்னா ஃப்ரெஷ்ஷான தேங்காய் கூட துருவிட்டு இந்த மாதிரி வறுத்துக்கோங்க. கொப்பரை தேங்காய் சேர்க்கும்போது இது வந்து ரொம்ப நாள் வச்சுருக்க முடியும். இந்த மாதிரி உதிரி உதிராகவும் இருக்கும் கொப்பரை தேங்காய் சேர்க்கும்போது. இது நல்லா வறுத்துக்கோங்க. தேங்காய் நல்லா வறுப்பட்டு வாசனை வரணும், அது வரைக்கும் வறுத்துக்கலாம். அவ்வளோதான், தேங்காய் நல்லா வறுப்பட்டு வாசனை வந்துச்சு. அதையும் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ அவல் நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா இது ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இது ஒரு முறை நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அவல் வந்து ரொம்ப சாஃப்டாக அரைப்படாது, கொஞ்சம் கொரகொரப்பாக தான் இருக்கும். இந்த மாதிரி அரைச்சிட்டு இது கூட நம்ம வறுத்து வச்சிருந்த தேங்காவும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது கூடவே ரெண்டு கப்பு அவலுக்கு நான் ஒன்றே கால் கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். இதுவே கரெக்டாக இருக்கும். ரொம்ப அதிகமாக வெல்லம் சேர்த்துட்டா திகட்டுற மாதிரி ஆகிடும். இந்த அளவுக்கு வெல்லம் சேர்த்துட்டு அதில் கால் டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. இது ஒரு முறை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொரகொரப்பாக தான் இருக்கும். ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம்.
மாற்றிட்டு இது கூடவே நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்த முந்திரி திராட்சையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதில் கொப்பரை தேங்காய் சேர்த்துருக்கிறதுனால ஒரு பத்து பதினஞ்சு நாள் வரைக்கும் இது நல்லாயிருக்கும். ஈரம் இல்லாமல் இருக்கிறதுனால கெட்டு போகாது சீக்கிரமாக. இப்போ இது கூட திரும்பவும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு லட்டு பிடிச்சிக்கோங்க. உங்களுக்கு லட்டு பிடிக்கிறதுக்கு எந்த அளவுக்கு நெய் தேவைப்படுமோ அந்த அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. பிடிச்சா லட்டு ஷேப் வரணும், அந்த அளவுக்கு நெய் சேர்த்துக்கணும். அப்போ தான் வந்து உதிராமல் இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது வந்து லட்டு பிடிச்சிக்கலாம். நல்லா அழுத்தி விட்டு பிடிச்சிக்கோங்க, அப்போ வந்து உதிராது. அவ்வளோதான், சூப்பராக தயாராகிடுச்சு அவல் லட்டு. இதே மாதிரி எல்லா மாவுமே லட்டு பிடிச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸியாக சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம் இந்த அவல் லட்டு. நல்லா சாஃப்டாக இருக்கும். கிருஷ்ண ஜெயந்திக்கு நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.